வணக்கம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தற்பொழுது வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் 109 பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களில் அவ்வப்போது வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது திருவண்ணாமலை கோவிலில் 109 பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச வயது மற்றும் தகுதியே போதும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி அப்ளை செய்து அண்ணாமலையார் கோவிலில் வேலைவாய்ப்பினை பெற ஒரு தகுந்த வாய்ப்பானது கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 109 பணியிடங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக வேலைவாய்ப்பு அறிவிப்பானது இந்து அறநிலைத்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பங்கள் பதிவு செய்த அடிப்படை தகுதியாக குறைந்தபட்ச கல்வி தகுதியும் மற்றும் இந்து சமயத்தை பின்பற்றுவோராகவும் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விண்ணப்பங்களானது நேரிலோ அல்லது தபால் துறை மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்பானது நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. மேலும் தகுதியும் விருப்பமுள்ள நபர்கள் வருகின்ற 28/2/2025க்குள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதியானது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்றும் தட்டச்சு தெரிந்திருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சம்பளமானது 18,500இலிருந்து 58,600 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 10ஆம் வகுப்பு தகுதியுடன் தட்டச்சு கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக காவலர் பணிக்காக மொத்தம் 70 பணியிடங்கள் நிரப்ப வாய்ப்பு உள்ளது. இதற்கான கல்வி தகுதியானது தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மேலும் இதற்கு சம்பளமாக 15,900 முதல் 50,400 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குர்கா பணியிடங்கள் எண்ணிக்கை 2. கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மாத சம்பளமானது 15,900 முதல் 50,400 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஏவலர் பணியிடங்கள் எண்ணிக்கை 2. இதற்கு கல்வி தகுதியானது 10ஆம் வகுப்பு தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மேலும் மாத சம்பளமானது 10,000 முதல் 31,500 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. உபகோவில் பெருக்குபவர் பணி எண்ணிக்கை 2. கல்வி தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மாத சம்பளம் 10,000 முதல் 31,500 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கால்நடை பராமரிப்பாளர் பணி எண்ணிக்கை 1. இதற்கான தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் இதற்கான மாத சம்பளமானது 10,000 முதல் 31,500 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. உபகோவில் காவலர்கள் பணி எண்ணிக்கை 2. இதற்கான தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதற்கான மாத சம்பளமானது 11,600 முதல் 36,800 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
திருமஞ்சனம் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 3. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தொடர்புடைய துறையில் ஓராண்டு சான்றிதழ் படிப்பு படித்திருக்க வேண்டும். இதற்கான மாத சம்பளமானது 11,600 முதல் 36,800 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. முறை சாதனிகம் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 10. கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தொடர்புடைய துறையில் ஓராண்டு சான்றிதழ் படிப்பு படித்திருக்க வேண்டும். மாத சம்பளமானது 11,600 முதல் 36,800 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஓடல் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 2. கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தொடர்புடைய துறையில் ஓராண்டு சான்றிதழ் படிப்பு படித்திருக்க வேண்டும். மாத சம்பளமாக 15,900 முதல் 50,400 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தாளம் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 3. கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தொடர்புடைய துறையில் ஓராண்டு சான்றிதழ் படித்திருக்க வேண்டும். மாத சம்பளமானது 18,500 முதல் 58,600 வரை. தொழில்நுட்ப உதவியாளர் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு துறை பணி எண்ணிக்கை 1. கல்வித் தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு துறையில் பொறியியல் பட்டய படிப்பு படித்திருக்க வேண்டும். இதற்கான சம்பளமானது 20,600 முதல் 65,500 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பிளம்பர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 4. கல்வித் தகுதி பிளம்பர் பிரிவில் ITI படித்திருக்க வேண்டும். மாத சம்பளமானது 18,000 முதல் 56,900 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து உதவி மின் பணியாளர் பணி எண்ணிக்கை 2. இதற்கான கல்வி தகுதியானது வயர்மேன் பிரிவில் ITI படிப்பு படித்திருக்க வேண்டும். இதற்கான மாத சம்பளமானது 16,600 முதல் 52,400 வரை நிர்ணயமானது செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக தலைமை ஆசிரியர் பணி எண்ணிக்கை 1. கல்வி தகுதி தமிழில் முதுகலை பட்டமும் ஆசிரியர் பயிற்சி இளநிலை பட்டமும் படித்திருக்க வேண்டும். 5 ஆண்டுகள் பணி அனுபவம் அவசியம். சம்பளமானது 36,700 முதல் 1,16,200 வரை நிர்ணயமானது செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக தேவார ஆசிரியர் பணி எண்ணிக்கை 1. கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தொடர்புடைய துறையில் 3 ஆண்டு சான்றிதழ் படிப்பு படித்திருக்க வேண்டும். இதற்கான சம்பளமானது 35,400 முதல் 1,12,400 வரை நிர்ணயமானது செய்யப்பட்டுள்ளது. சங்கீத இசை ஆசிரியர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 1. கல்வி தகுதி குரல் இசையில் 3 வருட பட்டய படிப்பு அல்லது பட்டய படிப்பு படித்திருக்க வேண்டும். சம்பளம் 35,400 முதல் 1,12,400 வரை நிர்ணயமானது செய்யப்பட்டுள்ளது.
அகம ஆசிரியர் பணி எண்ணிக்கை 1. கல்வி தகுதி தேவாரம் அகம சாலையில் 4 ஆண்டுகள் சான்றிதழ் படிப்பு படித்திருக்க வேண்டும். 5 ஆண்டுகள் பணி அனுபவம் அவசியமாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சம்பளமானது 35,900 முதல் 1,13,500 வரை நிர்ணயமானது செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு செய்யப்படும் முறை: இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையிலே தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். விண்ணப்பிக்கும் முறை: அண்ணாமலையார் திருக்கோயிலின் அதிகாரப்பூர்வ இணையதளமான annamalaiyar.hrce.in.gov.in என்ற இணையதளத்தில் சென்று அதிகாரப்பூர்வ விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து அதனை முறையாக பூர்த்தி செய்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கானது நமது சேனலில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுப்ப வேண்டிய முகவரியானது இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில், திருவண்ணாமலை 606601 என்ற முகவரிக்கு விண்ணப்பங்களானது அனுப்ப வேண்டும் என்று இந்து அறநிலையத்துறை வெளியிட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பிக்கும் கடைசி தேதியானது 28/2/2025 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அண்ணாமலையார் திருக்கோவில் வேலைவாய்ப்பினை பெற வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் நமது சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.